அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். கேள்வி, சைவமா அசைவமா, எது சிறந்த வழி அல்லது எது சிறந்த உணவு? இந்த சைவம் சாப்பிட்றதால நிறைய நன்மை நடக்குமா, இல்லை இந்த அசைவம் சாப்பிட்றதால நன்மை நடக்குமா அல்லது தீமை நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி. இந்த சைவம் அசைவம் அப்படின்ற இந்த வார்த்தையை என்னையை பொறுத்த வரைக்கும் தவறு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, இந்த சைவம் என்பது ஒரு உயரிய நெறி. அது இந்த உயரிய நெறியை எடுத்துட்டு போய் உணவுக்குள்ள திணிச்சிட்டாங்க. அது ஒரு நெறி. அது சைவம் என்பது அசைவற்று இருப்பது. சைவம் என்பது யாரு கூடவும் இணக்கமாக இல்லாது, யாரு கூடவும் பிணக்கமாகவும் இல்லாது வாழ்வது சைவ நெறி. அப்போ அந்த நிலைக்கு போறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, உணவு கூட எடுத்துக்க மாட்டாங்க. உணவு கூட இல்லாம தன்னந்தனியாக இயற்கையுடைய உறுதுணையோடு வாழக்கூடியவர்கள். அந்த நிலையை நோக்கி போனால் மட்டும்தான் பிறப்பு இருக்க முடியும் அப்படிங்கிறது இந்த சைவ நெறியுடைய கோட்பாடு. இந்த சைவ நெறியுடைய கோட்பாடு என்னவென்றால் பிறப்பறுப்பது. பிறப்பறுப்பது என்றால் சைவத்தில் இருப்பது. சைவத்தில் இருப்பது என்றால் உண்ணாமல் இருப்பது, உறவாடாமல் இருப்பது. இதுதான் சைவம். உறவாடிட்டீங்கனாலே நீங்க அசைவம் தான். யாரு கூட உறவாடினாலும் சரி, அது அசைவம் தான். அதே மாதிரி உணவு, இதை உணவுக்குள்ள எதுக்கு இப்படி கொண்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்னா, உறவாடும் உயிர்கள், நம்மளோட உறவாடும் உயிர்கள், கோழி, ஆடு, மாடு, இது மாதிரியான பன்றிகள், இது மாதிரி வீட்டு பிராணின்னு சில வீட்டு பிராணிகள் எல்லாம் வளர்க்குறாங்க. வீட்டு பறவைகளெல்லாம் கூட வளர்க்குறாங்க. இப்போ இதெல்லாம் கொன்று சாப்பிட்டா பாவம். காய்கறிகளெல்லாம் வந்து வெண்டைக்காய், கத்திரிக்காய், சுண்டைக்காய், இது மாதிரியான உணவுகளெல்லாம் உண்ணால் இது வந்து சைவம்னும் இது அசைவம்னு பிரித்து வச்சுட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அசைவம் தான். அதாவது நீங்கள் காய்கறிகளை சாப்பிட்டாலும் சரி, பழங்களை சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் வந்துட்டு ஒரு உயிரை கொன்று சாப்பிட்டாலும் சரி, அதுவும் எல்லாமே அசைவம் தான். ஏன் எல்லாமே அசைவம்னா, எல்லாத்துக்குள்ளவும் உயிர் இருக்குது. அப்போ எல்லாத்துக்குள்ளவும் உயிர் இருக்கிறத ஒரு பொருளை நீங்கள் சாப்பிடும்போது அசைவமாக தான் மாறுது. நீங்கள் மாட்டுடைய இறைச்சியை சாப்பிட்டாலும் அசைவம் தான், மாட்டுடைய பாலை சாப்பிட்டாலும் அசைவம் தான். அப்போ எதுதான் சைவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சைவம்ன்றது இங்கே ஒன்றுமே கிடையாது. அதுதான் நான் முதல்ல சொல்லிட்டு சொன்னேன் நான் உங்களுக்கு. சைவம் என்று இருப்பது அது ஒரு உயர்ந்த நிலை. அது அந்த உயர்ந்த நிலையை கொண்டு வந்து அந்த பேரை கொண்டு வந்து இந்த உணவுக்குள்ளே திணிச்சிட்டாங்க. அந்த உணவுக்குள்ளே திணிச்சிட்டதால இன்னைக்கு வரைக்கும் இந்த கேள்வி வந்து பரம்பரை பரம்பரையாக வந்துக்கிட்டே இருக்குது. எல்லா ஆன்மீகவாதிகள்ட்டும் இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன் சைவம் சாப்பிட்டா தப்பா, அசைவம் சாப்பிட்டா நல்லது இல்லையா, சைவம் சாப்பிட்றது நல்ல நன்மை தருமா என்ற கேள்வி வந்துக்கிட்டே இருக்குது. அந்த கேள்விக்கு தான் இப்போ நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஆராய்ச்சி பண்ணி விடை சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ இது வந்துட்டு இந்த அசைவம் சைவம் ரெண்டுமே வந்து சாப்பிட்டாலே, அதாவது இந்த தாவர வகைகளை சாப்பிட்டாலும் இந்த உயிருள்ள வகைகளை சாப்பிட்டாலும் அசைவம் தான் அப்படின்றது என்னுடைய கருத்து. அப்போ ஏங்க நீங்கள் இந்த ஆன்மீகவாதிகள்லாம் சைவம் சாப்பிடணுன்ற ஒரு கேள்வி வருது. இப்போ நான் வந்துட்டு என்ன உணவு உண்கிறேன் அப்படின்னா, நான் வந்துட்டு இந்த மாமிச உணவுகளை உண்பதில்லை. நான் வந்து இந்த மரக்கறி தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். இப்போ அது கூட கறின்னு தான் பேர் வச்சிருக்கிறாங்க. அப்போ நான் ஏன் அதை வந்து சாப்பிடணும், ஏன் இதையும் நான் சாப்பிடலாமே அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். ஆனால் இந்த உணவு வகையில் சாப்பிடும்போது என்ன மாறுதல் உண்டாகுது அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். இப்போ சைவம் சாப்பிட்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மூர்க்கத்தனம் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். இன்னும் கூட நம்ம வந்து இதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ப்ரூஃப் காட்டணும்னா இதை பற்றி பேசுனா கொஞ்சம் தப்பாயிடுது இது. ஆனாலும் நம்ம வந்து அதை சொல்லித்தான் ஆக வேண்டியது இருக்குது. ஒரு குறிப்பிட்ட ஒரு இனம் இருக்குது நம்ம நாட்டில், ஒரு சிறுபான்மை இனம். அந்த இனம் சைவம் தான் சாப்பிடுது. ஆனால் அந்த இனத்துக்கிட்ட, அந்த இனத்தை நீங்கள் எவ்வளோதான் கேவலமாக திட்டினாலும் சரி, எவ்வளோதான் பேசினாலும் சரி, அவங்க வந்து திருப்பி பேச மாட்டாங்க, திருப்பி எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, அவங்க வந்து சைவ உண்ணியாக இருக்கிறது காரணம் உண்டு. அவங்களுக்குள்ள அந்த முரட்டுத்தனம் கிடையாது. அவங்க அப்படித்தாப்பா அவங்க பேசுவாங்க, சரி நம்ம வேலையை நம்ம பார்க்கலான்னு போயிடுவாங்க. ஆனால் இதே அசைவத்தை சாப்பிட்றவங்கள்ட்ட போய் அந்த கம்யூனிட்டியை போய் நீங்கள் எதிராக ஒரு சின்னதாக சீண்டி பார்த்தோம்னா உங்களை வந்து உயிரோடே விட மாட்டாங்க நம்ம ஆளுங்க. அந்த மாதிரியான ஒரு கொடூரமான தாக்குதலை வாயாலே நிகழ்த்திடுவாங்க. நீங்கள் வந்து ஆயுதமே தேவையில்லை அவங்களுக்கு, வாயாலே நிகழ்த்திடுவாங்க. அப்போ வந்து இதுக்காகத்தான் வந்து இந்த கொடூரமான புத்தி, கொடூரமான குணம், மனிதனுக்கு மூர்க்க குணம்லாம் வந்து இந்த காய்கறி சாப்பிட்றவனுக்கு வராது. இன்னும் இதை சொல்ல போனால் ஒரு சில கம்யூனிட்டிகள்லாம் நம்ம நாட்டில் இருக்குது. நாள் கிழமை பார்த்து தான் சாப்பிடுவான், எல்லா நாளும் சாப்பிட மாட்டான். அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை இந்த மாதிரி நாள்லாம் சாப்பிட மாட்டான். திங்கக்கிழமை சாப்பிட மாட்டான், செவ்வாய்க்கிழமை சாப்பிட மாட்டான், வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டான். இது இடையில வந்து ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை மட்டும் சாப்பிடுவான். இப்போ இவனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் மூர்க்கமாக இருப்பான், ரொம்பலாம் வந்து கொடூரமான தாக்குதல் தாக்க மாட்டான். அப்புறம் அதுக்கப்புறம் சில கம்யூனிட்டிகள் இருக்காங்க, எல்லாமே எல்லா நாட்கள்லையும் எடுத்துப்பாங்க. கொஞ்சம் எல்லாருமே நார்மலாக தான் இருப்பாங்க. ஆனால் சீண்டி விட்டால் அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாது நம்ம அவங்கள்ட்ட, அந்த மாதிரி இருப்பாங்க. இதுக்கு காரணம் வந்து ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது. ஏன் இறைவனுடைய படைப்புல யாருமே எந்த ஏற்றத்தாழ்வுமே கிடையாது. எல்லாருமே சமம் தான், எல்லாமே ஒன்று தான். நம்ம வாழ்கிற வாழ்க்கை முறை, நம்மளுடைய செயல், நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம், இதுதான் நம்மளை வந்து தீர்மானிக்குது. அப்போ இந்த இடத்துல நாம வந்து என்ன குறிப்பிடுறோம் அப்படின்னா, அசைவம் சாப்பிட்டோம்னா அது ஜீரணம் ஆகிறதுக்கே ஒரு 2-3 நாள் ஆகிடும். அப்போ அதனால வந்து உடல் வந்து ரொம்ப கெட்டு போயிடுது. அதனால வந்து இதை வந்து எல்லாருமே இது இப்படி தான் இருக்கணுமான்னு கேட்டால் எல்லாரும் இப்படி இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. உங்களை வந்து எந்த ஆன்மீகவாதியும் வந்து நீங்கள் வந்து சைவம் சாப்பிடுங்க அசைவம் சாப்பிடாதீங்கன்னு சொல்லக்கூடாது. அது சொல்வதை நானே ஏற்றுக்க மாட்டேன். நானே அப்படி சொல்றதும் இல்லை. அசைவம் சாப்பிட்றீங்களா தாராளமாக சாப்பிட்டு போங்க. சைவம் சாப்பிடணும் அப்படின்னு யாருக்கு தோணுதோ அவங்க மட்டும் சாப்பிடுங்க. அதில் உள்ள சாதக பாதகங்களை மட்டும்தான் நம்ம பேச முடியுமே தவிர யாரையுமே நிர்பந்தப்படுத்த முடியாது. இதை வந்து நீங்கள் வந்து சைவம் தான் சாப்பிடணும், நீங்கள் அசைவம் தான் சாப்பிடணும் அப்படின்னு யாரையுமே நிர்பந்தப்படுத்த முடியாது. அது நிர்பந்தப்படுத்துவது தவறுமாகும். அது அப்படிலாம் இதில் சொல்லக்கூடாது. அதனால அவங்க அவரவருடைய விருப்பம் தான் இது. அவருடைய விருப்பம் அப்படிங்கும் போகும்போது இதில் ஒன்றுமே கிடையாது. இதில் ஆக மொத்தம் வந்து இப்போ அந்த ஆன்மீகத்துக்குள்ளே வர்றவங்க மட்டுமே, அதாவது கோயில் குளத்துக்கு போகிறவங்களுக்கு கூட இந்த கண்டிஷன்லாம் கிடையாது. கோயிலுக்கு போவாங்க, ஒரு விரதம் ஒரு 40 நாள் 48 நாள் விரத முறை இருந்து கூட கோயிலுக்கு மாலை போட்டுட்டு பாத யாத்திரா போய் அங்கே வந்து சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மலையும் பறியும் இதுக்கு வந்துடுவாங்க. இந்த இந்த அசைவ உணவை எடுத்துப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கூட இதெல்லாம் வந்து சொல்லலை. நம்ம இது யாருக்கு சொல்கிறோம் அப்படின்னா, தன்னை உணருதல், இறைவனை உணருதல் அப்படின்றது தனியாக இது ஒரு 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 கல்வி முறை. இது ஒரு பாடத்திட்டம் மாதிரி வச்சுக்கோங்க. இது ஒரு காலேஜ் அப்படின்ற மாதிரி கூட வச்சுக்கலாம் நீங்கள். அப்போ இதுக்குள்ளே வர்றவங்களுக்கு சில நிபந்தனைகளை அங்கே நம்ம விதிக்க வேண்டியதாக இருக்குது. என்ன விதிக்கிறோம்னா, இந்த உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் மாற்றம் பண்ணுங்க. இந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா மூர்க்க குணம் உங்களுக்கு அதிகமாகிடும். அதனால வந்துட்டு இது மென்மையான உணர்வுகளால் உணர வேண்டிய ஒரு விஷயம். இது ரொம்ப கொஞ்சம் மூர்க்கமான உணர்வு இருந்ததுன்னா இறைநிலை அடைய முடியாது, தன்னை உணர முடியாது. அந்த மாதிரியான ஒரு சிக்கல் இதில் இருக்குது. அந்த சிக்கலுக்காகத்தான் இதை நம்ம வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த சைவத்தை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுதானே தவிர இது வேற காரணங்கள்லாம் கிடையாது. இது காலங்காலமாக வந்து நம்ம நாட்டில் அசைவம் வந்து சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. இதனால வந்து யாரும் கெட்டு போகல. இது நன்மை தீமைக்குள்ளே போகுமே தவிர இதனால ஒரு தவறும் கிடையாது. சைவம் சாப்பிட்றாந்தா சாப்பிடுங்க, அசைவம் சாப்பிட்டாலும் சைவம் சாப்பிட்டாலும் ரெண்டுமே ஒரே ஒரே பலன்தான். ஒரு உயிரை வெட்டி கொண்டு நீங்கள் சாப்பிட்டாலும் அதே பலன் தான், ஒரு வெண்டைக்காயை சாப்பிட்டாலும் அதே பலன் தான். ஆனால் அதுக்கும் பாவ புண்ணியத்துக்கும் தொடர்பு கிடையாது. பாவ புண்ணிய தொடர்பு உண்டு. நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே பாவம் தான். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கனாலும் பாவம் தான் வரும். ஏன்னா ஒரு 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 நெல்லை விதைக்கிறீங்க, நெல்லை விதைச்சிட்டு மருந்து அடிக்கிறீங்க, புஷ்ஷுன்னு வந்து உட்காந்து மருந்து அடிக்கும் போது எத்தனை உயிர்கள் கொல்லப்படுதுங்க. இதெல்லாம் யோசிக்கணும் இல்லை. அப்போ அவ்வளோ உயிர்களை கொன்னுட்டு தான் நம்ம அதை சாப்பிட்றோம். அப்போ அது எப்படி சைவ உணவாக மாறும்? அதுவும் அசைவ உணவு தான். ஆனால் நம்ம சொல்றது என்னன்னா, ஆன்மீகத்துக்குள்ளேன்னு வர்றவங்க, இந்த மார்க்கத்துக்குள்ளேன்னு வரக்கூடியவங்க, இவங்களுக்கு மட்டும்தான் நம்ம இந்த நிர்பந்தத்தை வைக்கிறோம். நம்ம வேற எல்லாருக்கும் இந்த நிர்பந்தம் கிடையாது. என்ன எதுக்கு என்ன வந்து எள்ளுக்கு கைது, எலிப்புழுக்கு எதுக்கு கைதுன்றது மாதிரி எல்லாருமே வந்து சைவம் சாப்பிடணுன்ற காரணம் கட்டாயம் கிடையாது. ஒரு கடுமையான ஒரு உழைப்பாளியெல்லாம் வந்துட்டு சைவ உணவு சாப்பிட்டுட்டு ஒரு கடுமையான வேலையெல்லாம் செய்ய முடியாது. அப்போ எல்லா இடத்துலையும் எல்லா பேருமே தேவைப்படுறாங்க. அப்போ யாரோ ஒருத்தர் இதுக்குள்ளே வரணும்னு ஆசைப்படுறாங்க. அப்படி வர்றவங்களுக்கு தான் இந்த நிர்பந்தத்தை வைக்கணுமே தவிர எல்லாருக்கும் இது கிடையாது. எல்லாருக்கும் இது பொருந்தவும் பொருந்தாது. நன்றி, ஆத்ம வணக்கம்.